விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், தமிழக விவசாய பாதுகாப்பு
தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க நிறுவனர்
சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமியை விடுதலை செய்.
ஈச முருகனை விடுதலை செய்.
ஈசன் முருகசாமியை விடுதலை செய்.
ஈச முருகசாமியை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், தமிழக விவசாய சங்க நிர்வாகிகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். தமிழக விவசாய சங்கம் நிர்வாகிகளை விடுதலை செய்.
குற்றமா, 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 கூலி உயர்வு கேட்டது குற்றமா?
குற்றமா, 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 குற்றமா? கூலி உயர்வு கேட்டது குற்றமா?
கூலி உயர்வு கேட்டது குற்றமா?
கூலி உயர்வு கேட்டது குற்றமா?
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், தமிழக அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்,
காவல்துறையை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
தமிழக காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
தமிழகத்தில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
தமிழகத்தில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
காவல்துறையின் ஆட்சியா?
காவல்துறை ஆட்சியா?
தமிழகத்தில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
தமிழகத்தில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
காவல்துறையின் ஆட்சியா?
காவல்துறை ஆட்சியா?
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே,
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே,
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே,
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே,
யாருக்காக ஆட்சி செய்கிறீர்?
யாருக்காக ஆட்சி செய்கிறீர்கள்?
யாருக்காக ஆட்சி செய்கிறீர்?
யாருக்காக ஆட்சி செய்கிறீர்கள்?
மக்களுக்கான ஆட்சியா?
மக்களுக்காக ஆட்சியா?
கார்பரேட்களுக்கான ஆட்சியா?
கார்பரேட்டுக்காக ஆட்சியா?
மக்களுக்கான ஆட்சியா?
மக்களுக்காக ஆட்சியா?
கார்பரேட் கம்பெனிகளுக்கான ஆட்சியா?
கார்பரேட் கம்பெனிக்காக ஆட்சியா?
அவ்வளோதானா? ஆஃப்.